செம்மணியில் புத்தகப்பை பொம்மையோடு மீட்கப்பட்ட எலும்புக்கூடு, நீதிமன்றமிட்ட கட்டளை. சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகின. விடுதலை புலிகள் பயன்படுத்திய நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் ராணுவம். மன்னாரில் கோர விபத்து, பரிதாபமாக பலியான சிறுவன். கணவர் வெளிநாட்டில், யாழில் இளம் குடும்ப பெண் திடீர் மரணம், வெளியான அதிர்ச்சி காரணம். பால்மாவின் விலை 100 ரூபாயால் அதிகரிப்பு. பால் குடிக்க மறுத்த பச்சிளம் சிசு, தாயின் கொடூரத்தனத்தால் பரிதாபமாக பலியான சிசு. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து நீல நிற பாடசாலை புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்பவற்றோடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எண்பு தொகுதி தொடர்பான மனித எண்பு ஆய்வு அறிக்கையை எதிர்வரும் 15ஆம் திகதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையாவிற்கு யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜாவால் கட்டளை ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான அகழ்வு பணிகள் யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவாவின் தலைமையில் இடம்பெற்றிருந்தன. சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகியிருந்தனர். நேற்றைய தினம் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டன. எதிர்வரும் 21ஆம் திகதி அகழ்வு பணிகள் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளன. இந்நிலையில் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் போது எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட நீல நிற பாடசாலை புத்தக பையோடு சிறுவனுடையதென சந்தேகிக்கப்படும் எண்பு தொகுதியொன்றும் அடையாளம் காணப்பட்டிருந்தது. அந்த எண்பு தொகுதிக்கு அருகில் சிறுவர்கள் விளையாடும் பொம்மை, ஆடை, சிறுமிகள் பயன்படுத்தும் பாட்டா நிறுவன தயாரிப்பு காலணி, சிறு கண்ணாடி வளையல்கள் என்பனவும் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட அந்த மனித எண்பு தொகுதி தொடர்பான மனித எண்பு ஆய்வு அறிக்கையை எதிர்வரும் 15ஆம் திகதிக்கு முன்னர் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையாவிற்கு நீதவான் ஏ ஆனந்தராஜாவால் கட்டளையொன்று நேற்று வழங்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகியுள்ளன. பரீட்சைக்கு தோற்றிய பரீட்சார்த்திகள் http www.results.exam.gov.lk தளத்தில் சுட்டெண் உள்ளிட்ட விவரங்களை உள்ளீடு செய்வதன் மூலம் பெறுபேறுகளை அறிந்து கொள்ள முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற சாதாரண தர பரீட்சைக்கு மொத்தம் 4,78,182 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். அவர்களில் 3,98,182 பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய பாரியளவிலான நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை நேற்று காலை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 8ஆம் வட்டாரம் மந்துவில் கிராமத்தில் உள்ள தனியார் காணியொன்றில் போரின் முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் பயன்படுத்தினர் என்று கருதப்படும் நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை புதுக்குடியிருப்பு காவல் நிலைய பொறுப்பதிகாரி MPR Herath தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 2 ஏக்கர் வரையிலான குறித்த காணி விடுதலை புலிகளின் முகாமாக காணப்பட்டது. இந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக பாரியளவில் நிலக்கீழ் பதுங்கு குழி ஒன்று அமைக்கப்பட்டது. 2009ஆம் ஆண்டு போருக்கு பின்னர் குறித்த காணியில் கண்ணிவெடி அகற்றும் இராணுவத்தினர் நிலை கொண்டிருந்தனர். போரின் குண்டு தாக்குதல்களால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழி சுமார் 20 அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என சிலர் வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் நிலத்தை தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். அதன் பின்னர் புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் அந்த பகுதியை பார்வையிட்டு நீதிமன்ற நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். நிலக்கீழ் பதுங்கு குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதனையும் வெளியேற்றும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் மாலை சம்பவ இடத்திற்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் குறித்த பகுதிகளை பார்வையிட்டதுடன் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்க காவல்துறையினருக்கு பணித்திருந்தார். மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நறுவிலிக்குளம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 4 வயது சிறுவன் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, தாய் மற்றும் 12 வயது சிறுமி ஆகிய மூவர் படுகாயமடைந்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், அப்பகுதியிலிருந்து மோட்டார் சைக்கிளில் தந்தை, தாய், மகன் மற்றும் மகள் ஆகிய 4 பேரும் நேற்று மாலை நானாட்டான் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது நானாட்டான் பிரதான வீதி வழியாக மன்னார் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பிக்கப் ரக வாகனம் மோட்டார் சைக்கிளுடன் மோதியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த தந்தை, தாய், மகன் மற்றும் மகள் ஆகிய 4 பேரும் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் பலத்த காயங்களுக்குள்ளான 4 வயது சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளான். மேலும் தந்தை, தாய் மற்றும் 12 வயது சிறுமி ஆகிய மூவர் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறித்த வாகனத்தின் சாரதியை கைது செய்த முருங்கன் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழில் கடன் தொல்லை காரணமாக இளம் குடும்ப பெண் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். இளவாலை பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தாயாரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் பணிபுரிந்து வருகின்றார். இந்நிலையில் உயிர் மாய்த்த பெண்ணிற்கு கடன் கொடுத்தவர்களால் தொல்லை ஏற்பட்டுள்ளது. இதனால் கடனை திருப்பிக் கொடுக்க முடியாத நிலையில் உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டதுடன் மேலதிக விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதியொன்றின் விலை 100 ரூபாவினால் அதிகரித்துள்ளது. இலங்கை பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி 400 கிராம் பால்மா பொதியொன்றின் புதிய விலை 1200 ரூபாவாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் 1 கிலோ கிராம் பால்மாவின் விலை 250 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. கர்நாடகாவில் பால் குடிக்க மறுத்த பச்சிளம் குழந்தையை வெந்நீரில் போட்டு கொலை செய்த தாயின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெங்களூருக்கு அருகிலுள்ள நலமங்களா என்ற பகுதியை சார்ந்த பெண்ணொருவர் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு பிறந்து 38 நாட்களே ஆன தனது ஆண் குழந்தையை கொதிக்கும் வெந்நீரில் போட்டு கொலை செய்துள்ளார். குறித்த பெண்ணிற்கு குறை பிரசவத்தில் குழந்தை பிறந்த நிலையில் அவர் சில நாட்களாக தனியாக வசித்து வந்ததாக தெரிகிறது. குறித்த பெண்ணின் கணவர் மதுவிற்கு அடிமையானதால் வேலைக்கு செல்லாமல் இருந்து வந்ததாக சொல்லப்படும் நிலையில் விஸ்வேஸ்புராவில் உள்ள தனது தாய் வீட்டிற்கு சென்றுள்ளார். சம்பவத்தன்று இரவு குழந்தை அழத் தொடங்கியுள்ளது. பால் கொடுத்தாலும் குடிக்காமல் அழுத குழந்தையை ஒரு பாத்திரத்தில் வெந்நீரை காய வைத்து அதில் தூக்கி வைத்துள்ளார். இதில் தீக்காயம் ஏற்பட்டு குழந்தை உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பிரசவத்திற்கு பிறகான மன அழுத்தத்தால் குறித்த பெண் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கும் போலீசார் அதனால் அவர் இப்படி செய்திருக்கலாம் என்று கூறுகின்றனர். இந்நிலையில் குறித்த பெண் செய்தது கொடூர செயல் என பலரும் விமர்சித்து வருகின்றனர்.